ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நல்லா நெருக்கமானவங்க, கடைசி வரை இவங்க நம்ம வாழ்க்கையில் வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி இருப்போம். ஆனால் அவங்க திடீர்னு நம்மளை கலத்தி விட்டுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க. இப்படி போகிறவங்கள நினச்சி நம்ம நிறைய நாள் கவலையில் இருந்திருப்போம். அதுலேருந்து வெளியே வர முடியாமல் கஷ்டப்பட்டிருப்போம். இப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போன அந்த உறவுகள்கிட்ட எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இது ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால நீங்கள் லாஸ்ட்டு வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே பயனுள்ள வீடியோ. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? உங்கள் வாழ்க்கையில் யாராவது ஒருத்தங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, ரொம்ப நேசித்தவங்க, நல்லா நெருங்கினவங்க, கடைசி வரை நீங்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்ச பட்சத்தில் அவங்கள உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போனால் நீங்கள் இப்படி தாங்க சரியான பதிலடி கொடுக்கணும். இது அவங்களுக்கு நம்ம இப்படி நடக்கும்போது சரியான பதிலடியாகவே இருக்கும். அவங்க போயிட்டாங்களே அப்படின்னு நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. உங்களுக்கு தூக்கி எறிஞ்ச உறவுட்ட நீங்கள் இப்படி நடந்தீங்கன்னா சரியான பதிலடியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் வேண்டான்னு சொல்லிட்டு உங்கள் உதறி தள்ளிட்டு போனாங்கல்ல, அவங்கள பார்த்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டு கையும் எடுத்து கும்பிடுங்க. கும்பிட்டு நீ போ அப்படின்னு சொல்லி நீங்கள் வழி அனுப்பி விடுங்க. ஏன்னா அவங்க உங்ககிட்ட வச்சிருந்தது வந்து உண்மையான அன்பு இல்லை. உண்மையான அன்பு இருந்தால் கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க போகவே மாட்டாங்க. அதனால அவங்க இழந்தது, நீங்கள் இழந்தது வந்து பொய்யான அன்பு உள்ளவங்க, அவங்க தான் வருந்தணும். ஏன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட உண்மையாக இருந்திருக்கீங்க. அதனால பொய்யான அன்புக்கிட்ட உள்ளவங்க கிட்ட இப்போமாவது நம்ம பார்த்து கற்றுக்கிட்டோமே, தெரிஞ்சுட்டு இப்போமாவது அவங்க நம்மக்கிட்ட இருந்தது பொய்யா தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும்போது ரெண்டு கையும் எடுத்து கும்பிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வழி அனுப்புனாதான் நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். அதனால நீங்கள் அதை நினச்சி கலங்காதீங்க. ஏன்னா அது உண்மையான அன்பு கிடையவே கிடையாது. ரெண்டு கையும் வச்சு கும்பிட்டு அனுப்பி விட்டுட்டே இருங்க. அது போலவே உலகம் வந்து எல்லா விஷயத்தையும் கடந்து போக கற்றுக்கணும். உலகத்தில் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் எல்லாமே நமக்கு வந்து நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற ஒரு நினைவுகளோட எண்ணங்களோட எல்லா விஷயத்தையும் நம்ம கடந்து போகும்போது நம்ம வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட மாட்டோம். உலகம் வந்து மாயை. இந்த மாயையான உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையவே கிடையாது. அது போலவே உலகத்தில் வந்து நிரந்தரமற்ற இந்த உலகத்தில் சுயநலவாதிகள் வந்து ரொம்பவே நல்லா இருக்காங்க. நிறைய பேர் வந்து சுயநலமாக தான் இருக்காங்க.
சிலவங்களை பார்த்தீங்கன்னா இன்னொருத்தங்களை பார்த்து சொல்லுவாங்க, உனக்கு பொழைக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்னன்னா, அப்படி சொன்னவங்கள பார்த்தா அடுத்தவங்கள உன்னால் ஏமாற்ற நீ இன்னும் பழகலையே அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். நீங்கள் அப்படிப்பட்டவங்க, உங்களை யாராவது உனக்கு இன்னும் பொழைக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் இன்னும் அடுத்தவங்களை ஏமாற்றி நான் பொழைக்கலை அப்படின்னு சொல்லி மார்பை தட்டி நான் உண்மையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வாங்க. அதே போல தான் நம்ம சிரிக்க வைக்கணும்னு சில உறவுகள் வந்து ரொம்ப விரும்புவாங்க. அவங்க முன்ன உங்களுக்கு சிரிப்பே வரலனாலும் நீங்கள் சிரிச்சிருங்க. அது போலவே சிலவங்களை பார்த்தீங்கன்னா எப்படியாவது நம்ம அழ வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அவங்க முன்ன மட்டும் எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், எந்த ஒரு வேதனை வந்தாலும் அவங்க முன்ன தயவு செய்து அழுதுறாதீங்க. நீங்கள் அப்படி அழுதீங்கன்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அதனால அழ வைக்கணும்னு நினைக்கிறவங்க மத்தியில் நீங்கள் ஒரு நாள் அழாதீங்க, அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க. அது போலவே வாழ்க்கையில் தோல்வி வந்தால் தோல்வியை பார்த்து கலங்காதீங்க. ஏன்னா நீங்கள் நிறைய முயற்சி செய்திருப்பீங்க, அதில் தோல்வி வந்திருக்கு. இந்த தோல்வியை நம்ம கடந்து செல்ல பழகிக்கணும். முயற்சி செய்து தோல்வி அடைஞ்சால் கலங்கவே கூடாது. இந்த உலகத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, முயற்சி எதுவுமே பண்ணாமல் அடுத்தவங்க தோல்வி அடைஞ்சாதான் அதை பார்த்து சிரிப்பாங்க. பார்த்தீங்களா? அதாவது பாத்தியா எவ்வளோ நாள் இவ தோத்துட்டே இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க எந்த ஒரு முயற்சியும் வாழ்க்கையில் எடுக்கவே இல்லை. முயற்சி செய்து தோப்பதே ஒரு வெற்றினே சொல்வேன். ஏன்னா நீங்கள் முயற்சி செய்திருக்கீங்க. இப்படி நிறைய தோல்விகளை கடந்து செல்லும்போது நீங்கள் எப்படியாவது ஒரு வெற்றிக்கனி வந்து உங்களுக்கு முக்கியமாக நிரந்தரமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து கிடைக்கும். அதனால தோல்வியை கண்டு துவளாதீங்க. தோல்வி என்பது வெற்றியின் படிக்கட்டுன்னே சொல்லுவேன். அது போலவே உங்கள் வாழ்க்கையில் யாராவது ஒருத்தங்க உங்ககிட்ட வந்து திடீர்னு நீ நல்லவன், வல்லவன், நீ ரொம்ப ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லி புகழ்ந்துட்டே இருக்காங்கன்னா ஒன்றே ஒன்று நினச்சிக்குங்க, உங்களை கொண்டு ஏதோ ஒரு காரியம் அவங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கணும், அதனால தான் அவங்க வந்து இப்படி புகழுறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சி கொஞ்சம் கவனமாகவே இருங்க. பெரும்பாலும் நீங்கள் அடுத்தவங்களுக்காக வாழாமல் உங்களுக்காக, உங்களுக்கு என்ன பிடிக்கும், எது உங்களுக்கு தேவை அது நினச்சி உங்களுக்காக வாழுங்க. அப்படி நீங்கள் வாழும்போது தான் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அடுத்தவங்களுக்காக அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க தப்பாக நினைப்பாங்கல்ல இதெல்லாம் பண்ணணும் அப்படிலாம் நீங்கள் யோசிச்சுட்டு நீங்கள் அவங்களுக்கு அடுத்தவங்களுக்காக வாழும்போது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இழந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். உங்களை யாராவது நிராகரிக்கிறாங்க, தூக்கி எறிகிறாங்க, நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை எரிஞ்சிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க.
அழாதீங்க. ஏன்னா தூக்கி எறிஞ்சாதான் உங்களை ஒருத்தவங்க வேண்டான்னு சொல்லி தூக்கி போடுறாங்கல்ல, நீங்கள் விழுறும் போதெல்லாம் உங்களை தூக்கி, அதாவது ஏந்தி பிடிக்கிறதுக்கு கடவுள் உங்கள் கூட இருக்கிறாரு. நீங்கள் மட்டும் தனியாக இல்லைங்க, கடவுள் உங்கள் கூட தான் இருக்கிறாரு. ஒவ்வொரு டைமும் உங்களை தூக்கி தூக்கி எறையும் போது ஆண்டவர் உங்களை, கடவுள் வந்து உங்களை தாங்கி பிடிக்கிறாரு. அதனால் நிராகரிக்கிறாங்க, வேண்டான்னு சொல்லி ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நாளும் கவலைப்படவே செய்யாதீங்க. அதே போல் எல்லாரும் உங்களை விட்டுட்டு விலகி போகிறாங்க, உங்கள் கூட யாருமே சேர மாட்டாங்கிறாங்க, நீங்கள் மட்டும் தனியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சரியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். என்னடா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, எல்லாரும் உங்களை விலக்குறாங்க, நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை தூக்கி எறிகிறாங்கன்னா நீங்கள் சரியாக இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். எப்படின்னா நீங்கள் அடுத்தவங்களை பற்றி புறங்கூறலை, அடுத்தவங்களுக்கு ஏற்றவாறு சிஞ்சா சால்ரா தட்டலை, அதனால உங்களுக்கு யாரையுமே பிடிக்காது. அப்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சரியாக தானே இருக்கீங்க, பொய்யா இல்லைல்ல, உண்மையாக தானே இருக்கீங்க. யாரை பற்றி எந்த ஒரு குறையும் நீங்கள் அவங்க அடுத்தவங்ககிட்ட சொல்ல மாட்டீங்க. அப்படிங்கும்போது யார் தான் உங்கள் கூட சேருவாங்க? சேர மாட்டாங்க. நீங்கள் தனிமையாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உண்மையாக இருக்கீங்க, நீங்கள் உங்கள் மனசாட்சிக்கு கரெக்டாக இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அதனால ஐயோ என்னை எல்லாரும் விளக்குறாங்க அப்படின்னு, நான் சரியில்லாதவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா நீங்கள் சரியானவங்களாக இருக்கீங்க. அதனால தான் எல்லாரும் உங்ககிட்டேருந்து விலகி போகிறாங்க, அடுத்தவங்கள நீங்கள் குறை சொல்லலை அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அது போலவே எப்போவுமே நம்ம கூட ஒருத்தங்க இருப்பாங்க, சுற்றிட்டே இருப்பாங்க, நம்ம எங்கே போனாலும் கூடவே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிஸ்னஸோ இல்லைன்னா ஏதாவது ஒரு தொழிலையோ நமக்கு ஒரு நல்ல கெயின் வந்துடுச்சு, நம்ம ஒரு வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி நிலைமையில் இருக்கோம் அப்படின்னா திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. அப்போது நீங்கள் அவங்கள தேடாதீங்க, ஏன்னா உங்களை கண்டு பொறாமையில் அவங்க விலகி போகிறாங்க, அதை உணர்ந்துக்குங்க. அதே போல் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்ச உறவுகள் கிட்ட நம்ம வந்து திருப்பி திருப்பி போய் நிற்காதீங்க, பேசாதீங்க, கெஞ்சாதீங்க. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போனவங்க திடீர்னு வாழ்க்கையில் ஒரு சின்ன சந்தர்ப்ப சூழ்நிலையில் உங்ககிட்ட வரும்போது நீங்கள் எப்படி இருக்கணும்னா நல்ல மேலே வளர்ந்து பெருகி வளர்ச்சி பெற்றிருக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களால தொட வர முடியாத அளவுக்கு நீங்கள் உயரத்தில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்க திருப்பி வருவாங்க, நீ எனக்கு வேண்டாம், நீங்கள் தாழ்ந்த நிலைமையில இருக்கும்போது நீ எனக்கு வேண்டான்னு சொல்லி இன்னொருத்தங்க தான் முக்கியம்னு சொல்லி போனாங்கல்ல, அவங்க திருப்பி வரும்போது நீங்கள் ஏற்றுக்காதீங்க. ஏன்னா நம்ம தாழ்வு நிலைமையில இருக்கும்போதும் நம்மளை அனுசரித்து நம்மளுக்கு உண்மையாக இருக்கிறவங்க தான் உண்மையான அன்புள்ளவங்க. வேண்டான்னு சொல்லி தூக்கிட்டு போய் போட்டுக்கிட்டு இப்போ நம்ம உயர்ந்த நிலைமையிலேருந்து வரும்போது அவங்க அன்பு போலியாக தான் இருக்கும், உண்மையானதாக இருக்கவே இருக்காது. அவங்க முன்ன நம்ம வாழ்ந்து காணிக்கணும், அவங்க கை எட்டாத அளவு நம்ம வளர்ச்சியில் முன்னேறி போயிருக்கணும். அது போலவே திடீர்னு வந்து ஒருத்தங்க உங்கள் வாழ்க்கையில் உங்களை பற்றி நல்ல எந்த ஒரு இதே இருக்காது, புகழ்ந்து பேசுகிறதுக்கு காரணமே இல்லாமல் திடீர்னு வந்து நின்று புகழ்ந்து பேசுவாங்க. அவன் நம்மளுக்கு வேண்டியதெல்லாம் செய்வாங்க. அப்படின்னா ஏதோ நமக்கு வந்து காரியம் ஆக போகுது, நம்மளால் அவங்களுக்கு காரியம் ஆக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே அவங்ககிட்ட இருக்கணும். அது போலவே வேண்டான்னு சொல்லிட்டு உங்களை ஒதுக்கிட்டு போகிறாங்கன்னா சந்தோஷப்படுங்க. இப்போமாவது நீ ஒதுக்கிட்டு போனியே அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லுங்க. ஏன்னா அவங்க உங்கள் மதிப்பை தெரியாமல் தான் அவங்க உங்களை ஒதுக்கிட்டு போகிறாங்க. நீங்கள் வேண்டான்னு சொல்கிறாங்க. நீங்கள் விலை மதிப்பு உள்ளவங்க, உங்களை அவங்களுக்கு உங்கள் மதிப்பு என்னங்கிறது தெரியலை. அதனால ரெண்டு கையும் வச்சு கும்பிட்டு நீங்கள் போங்கன்னு சொல்லுங்கள். அதை நினச்சி நீங்கள் கலங்காதீங்க. அவங்க போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் விலை மதிப்பானவங்க. உங்கள் மதிப்பு தெரியாமல் அவங்க வெளியே போகிறாங்க. ஆனால் அவங்க கண் காணும்படி நம்ம உயரத்தில் எட்டாத வளர்ச்சியில் நம்ம பெருகி இருக்கணும். நம்ம வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லி யோசிக்கணுமே தவிர, ஐயோ என்னை வேண்டான்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி கலங்கவே கலங்கக்கூடாது. இப்படி நீங்கள் இருக்கும்போது வேண்டான்னு சொல்லிட்டு போன அந்த உறவு திரும்ப வரும்போது சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.